ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இரவு வணக்கம் தான் சொல்லணும். ஏன்னா 8 மணி ஆயிடுச்சு இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கிறதுக்கு. சரி வாங்க, அதாவது போன வீடியோவில் என்னோடய வீடியோ பார்த்துருக்கிறது எத்தனை பேருன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 14 பேர் தான். அந்த 14 பேர்த்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். எவ்வளவோ பேர் பார்க்காம நீங்கள் 14 பேர் பார்த்துருக்கீங்க பார்த்தீங்களா, ரொம்ப பெருமையாக இருக்குது. உண்மையிலேயே உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது அடுத்து நம்ம வீடியோ பார்க்கலாமா? இப்போ வந்து போன வீடியோ 41வது பகுதியில் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, என்னுடைய ஃப்ரெண்டும் ஃப்ரெண்டோட அம்மாவும் எனக்கு வந்து துணையாக இருந்து தைரியம் சொல்லி பார்த்துக்கலாம் விடு, அதாவது எனக்கு பிடிக்காத மாப்பிள்ளையை முடிச்சு வைக்கிற பிளானில் எங்கள் அம்மா இருக்காங்கன்னு சொல்லவும் அவங்க வந்து பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லி தைரியம் சொன்னாங்கன்னு சொல்லி முடிச்சிருந்தேன். இன்றைக்கி 42வது பகுதியில் நம்ம வந்து என்ன நடந்துச்சு, இது சரியாச்சா ஆகலையா அப்படின்றத பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து அந்த பிரச்சனை வந்து அப்படியே இருக்குது. நாங்கள் வந்து என் ஃப்ரெண்டோட அக்கா வீடு, அதாவது பெரியம்மா பொண்ணு அவளுக்கு, அவங்க அக்கா வீட்டுக்கு நாங்கள் ஒரு திருவிழாவுக்கு நாங்கள் போயிருக்கோம். அப்போ அவங்க வீட்டுக்கு போகும்போது எங்கள் சின்னக்கா மாமா 2 பேருமே வந்திருக்காங்க. நானும் போயிருக்கேன். அவங்க வீட்டில் நல்ல நான்வெஜ் எடுத்து நல்லா சூப்பராக எங்களை கவனிச்சாங்க. நல்லா சாப்பிட்டோம். நல்லா ஜாலியாக இருந்து திருவிழாவையும் நல்லபடியாக கொண்டாடிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வர போகும்போது என் ஃப்ரெண்டு என்ன பண்ணா அப்படின்னா, அக்கா இப்போ மலருக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க தெரியுமா, அவளுக்கு கல்யாணம் ஆக போகுது அப்படின்னா. அப்படின்னு சொன்னோடனே, அப்படியா, ரொம்ப சந்தோஷம்ல உனக்கு கல்யாணம் ஆக போதாமே, மாப்பிள்ளையெல்லாம் பார்த்தாச்சா அப்படின்னு சொல்லி அவங்க சந்தோஷமாக சொல்கிறாங்க. சொன்னோடனே நான் என்ன, எனக்கு கண்ணு கலங்கிருச்சு. உடனே அந்த கையில் ஏன் இந்த பிள்ளை இப்படி இருக்குது அப்படின்னு உடனே அவள் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டான். இந்த மாதிரி பிடிக்கலையாங்க்கா, அம்மா சொன்னால் கேட்க மாட்றாங்களாம், எங்ககிட்ட வந்து சொல்லி சங்கடப்படுறா அப்படின்னு சொல்லி அவள் வந்து அவங்க அக்காட்ட சொல்கிறாள். அப்போ எங்கள் சின்னக்காவும் இருக்காங்க. அப்போ அவங்க வந்து எதுவுமே சொல்லலைங்க. பார்த்தீங்கன்னா முடிஞ்சு அவங்க சரி சரி விடு, இப்போ என்ன வந்து பார்த்துருக்காங்க அவ்வளோதானே, இன்னும் ஒன்றும் வேறு பேச்சுவார்த்தை முடியலை, உனக்கு என்ன மணமேடை வரையும் போய் மாறி போகிறதெல்லாம் நிறைய இருக்குது மலர், நீ கவலைப்படாத, நாங்கள்லாம் இருக்கோம்ல அப்படின்னு சொல்லி அந்த அக்காவும் எனக்கு தைரியம் சொல்கிறாங்க. இருந்தாலும் எனக்குள்ள மனசில் அந்த கஷ்டம், அந்த மனக்கவலை தீரவே மாட்டேங்குது. சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே என்ன பண்ணிச்சு, எங்கள் சின்ன அக்கா எங்கள் அம்மாட்ட சொல்லிடுச்சு, அம்மா அந்த பிள்ளை போகிற இடம் பூரா இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கு, எல்லார்ட்டையும் சொல்லுதுமா, அந்த மாதிரி எங்கள் அம்மா இப்படி பார்த்துருக்காங்க இப்படி பார்த்துருக்காங்கன்னு எல்லார்ட்டையும் சொல்லுதுன்னு சொல்லி எங்கள் அக்கா சொல்லி கொடுத்துச்சு.
பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா அத்தா அடுப்பு தஞ்சாவூர்னு உடனே சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா என்ன, ஏன் இப்படி போகிற இடம் பூரா எங்களை அசிங்கப்படுத்துகிற, ஏன் பண்ணுற, கல்யாணம் பண்ணி வைக்கிறது ஒரு பொண்ணுக்கு எல்லோரும் செய்கிறது தானே அப்படின்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க. அதெல்லாம் சரிதாம்மா, எனக்கு அவரை பிடிக்கலம்மா அப்படின்னு சொல்லி நான் எங்கள் அம்மாட்ட போராடுறேன். போராடிக்கிட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நாளும் கிழமையும் ஓடுது. இதுக்கு தீர்வு என்னன்னு எனக்கே தெரியல. அப்போ என்ன பண்ணேன், எனக்கு ஒரு யோசனை. சரி, சின்னக்கா வீட்டுக்காரர் வந்து எங்கள் வீட்டோட தான் இருக்காங்க. அவங்க வந்து அதாவது சம்மதமும் சொல்லலை, வேணான்னு சொல்லலை, அவங்க அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. அப்போ வந்து எங்கள் சின்னக்கா வீட்டுக்காரர் ஒரு தடவை சொல்கிறாரு, ஓ நீயும் மெட்ராஸ், உங்கள் அக்கா மாதிரி உனக்கும் மெட்ராஸ் மாப்பிள்ளையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ வந்து அவருக்கும் அதில் சம்மதம் தான் அர்த்தம். அப்போ நான் சொல்கிறேன், பேசாமல் இருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டையும் டக்குன்னு பேசிட்டு, நான்லாம் அப்போ வந்து படக்கு படக்குன்னு பேசிடுவேன். அதாவது ஒரு தப்பு அப்படின்னா எனக்கு அதை வந்து பொறுத்துக்க முடியாது. அது எப்படி நாசுக்காக பேசணும், எப்படி ஒரு ஆக்டிங்கோட பேசணும், அந்த மாதிரியெல்லாம் எனக்கு பேச தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே சொல்கிறேன். என்னை வந்து எங்கள் வீட்டில் அப்படி தான் சொல்லுவாங்க, நீ எதுக்கெடுத்தாலும் படக்கு படக்குன்னு பேசுகிற, படக்கு படக்குன்னு பேசுகிறேன்னுவாங்க. ஆனால் அந்த பேச்சுக்குள்ளே எவ்வளோ உண்மை இருக்குது, எவ்வளோ ஒரு அதாவது எப்படி நடிக்க தெரியாமல் பேசுகிறேன் அப்படின்றத புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அப்போ எங்கள் மாமா சொன்னோன்னே பேசாமல் இருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு போயிட்டேன். அப்போ வந்து என்ன தோணுது நமக்கு, அவங்களுக்கும் சம்மதம் தான் தோணுது. அப்போ சின்ன மாமாவுக்கும் அதில் சம்மதம். இப்போ எல்லா பேருமே ஒரே மாதிரி இருக்காங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே. இப்போ நான் போய் யார்கிட்ட போய் கேட்குறது? அப்போ எனக்கு ஒரு யோசனை. என்ன நினச்சேன்னா, எங்கள் மூத்த அக்கா இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டுக்கு எங்கள் மாமாட்ட நம்ம சொல்லுவோம் இந்த விஷயத்த, ஏதாவது இதில் ஒரு தீர்வு, சின்ன தீர்வு கிடைக்குமா அப்படின்னு ஒரு நட்பாசையில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, எங்கள் மாமாவுக்கு லெட்ரு எழுதுறேன். அப்போல்லாம் லெட்ரு தான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபோன்லாம் கிடையாது, எதுவும் கிடையாது. உடனே நான் வந்து லெட்ரு எழுதி போட்டேன். அப்போல்லாம் என்ன கார்டு, இந்த 15 பைசா கார்டு தெரியுமா, இன்லேண்ட் லெட்டர்னு சொல்லுவோம். யார் யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அந்த 15 பைசா இந்த இன்லேண்ட் கார்டுன்னு சொல்லி மஞ்சள் கலரில் இருக்கும். இந்த இவ்வளோ தான் இருக்கும், நம்ம கையகலம் தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ தான் இருக்கும். அதில் என்னால் எவ்வளவு எழுத முடியுமோ அவ்வளவு நான் எழுதிட்டேன். எழுதி போட்டுவிட்டேன். பார்த்தீங்கன்னா அந்த லெட்ரு வந்து மேக்ஸிமம் நம்ம எழுத மாட்டோம். அதாவது பர்சனலாக அந்த மாதிரி லெட்டரில் நம்ம எழுத மாட்டோம். இன்லேண்ட் கவர் தான் வாங்கி நம்ம லெட்ரு போடுவோம். எனக்கு அப்போ சூழ்நிலை அதுதான். என்ன பண்ணேன், 15 பைசா லெட்ரு கார்டை வாங்கி அதில் என்னென்ன எழுத முடியுமோ எழுதி விட்டேன். ஆனால் என்னென்ன எழுதுனேன்றது இப்போ எனக்கு சத்தியமாக ஞாபகம் இல்லை. நல்ல ஞாபகம் இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இந்த மாப்பிள்ளை பிடிக்கல மாமா, அம்மா வந்து கேட்க மாட்றாங்க, நீங்கள் என்னன்னு சொல்லி கேளுங்க அப்படின்னு சொல்லி லெட்ரு போட்டேன். போட்ட உடனே ஒரு 4 நாள் கழித்து தபால் வருது.
தபால் வருது. அந்த எங்கள் வீட்டில் பொதுவாக வந்து லெட்ரு எழுதுறதும் நான் தான், லெட்ரு படிக்கிறதும் நான் தான். அதே மாதிரி எங்கேயாவது வரவு செலவு, பலசர கடைக்கு நான் போவேன். அங்கே வந்து கடன் வைக்கிறேன் அப்படின்னா அந்த கணக்கு வழக்கு எல்லாமே நான் தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா எங்கள் வீட்டில் 10 படித்தது நான் மட்டும்தான். எங்கள் அம்மாவுக்கு ஒரு நம்பிக்கை, பிள்ளை வந்து கரெக்டாக பண்ணும் அப்படின்றதுல என்கிட்ட தான் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. எழுதுறது, லெட்ரு போடுறது, என்ன ஒரு தகவல் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் எதுவாக இருந்தாலும் அது என்கிட்ட தான் சொல்லுவாங்க. அப்போ அந்த லெட்ரு வந்துருச்சு. அந்த லெட்ரு வந்த உடனே எங்கள் அம்மா சொல்கிறாங்க, என்ன ஓசூருக்கு லெட்ரு போட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் லெட்ரு போட்டேன், ஏன் அப்படின்றேன். ஏன்னா அவங்கள்ட்டெல்லாம் ஒன்று யார் சொல்ல சொன்னான், நான் சொல்லிக்கிறேன். தம்பிகிட்ட எனக்கு சொல்ல தெரியாதா, நான் எல்லாம் பேசி முடிவு பண்ணதுக்கப்புறம் மாமாட்ட சொல்லலான் இருந்தேன், அதுக்குள்ளே நீ என்ன எதுக்கு லெட்ரு போட்ட அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. என்னடா இது, எது செஞ்சாலும் பிரச்சனை தான் ஓடுது. இப்போ எனக்கு நேரம் சரியில்லையா, இல்லை 7.5, அதாவது என்ன சொல்லுவாங்க, 7.5 வருஷம் இது நடக்குமே, சனிப்பெயர்ச்சி நடக்குமே, அது கூட சொல்ல வாய் வர மாட்டேங்குது. அது சனிப்பெயர்ச்சி நடக்குதா என்னன்னு தெரியல. அப்படியே ஒரே குதூகலமாக இருக்குது. அந்த பேச்சு எடுத்தாலும் வீட்டில் ரகல சண்டை தான். ஆமாம் நான் போட்டு விட்டேன் மாமாவுக்கு, ஏன் என்ன அப்படின்னோடனே எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்க, சரி மாமாவுக்கு போட்டு விட்டியா, நீயே படி அந்த லெட்டரை அப்படின்னு என்கிட்ட கொடுத்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா அந்த லெட்டரை நான் தான் படிக்க போகிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், அந்த லெட்டரில் எங்கள் மாமா என்ன எழுதியிருந்தாங்க, எனக்கு அது சாதகமாக இருந்துச்சா இல்லை பாதகமாக இருந்துச்சா அப்படின்றத நம்ம 43வது பகுதியில் பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மலர் ராஜா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, ப்ளீஸ் மக்களே சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், உங்களுடைய கமாண்டுகளையும் போடுங்க, என்ன ஏது அப்படின்றதையும், இதை சரி பண்ணுங்க இதை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது திருத்திக்கங்க அப்படின்ற விஷயங்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு தாராளமாக கமெண்டில் போடலாம். ஓகேவா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய், நன்றி, வணக்கம்.